பொருளாதாரத்திற்கு தடையாக இருக்கக்கூடாது, பொருளாதாரத்திற்கு இபாதத் தடையாக இருக்கக்கூடாது. நான் தொழுகுறேன் அதனால நான் வேலைக்கு போக மாட்டேன்ட்டு ஒருத்தர் பள்ளியில உட்கார முடியாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ஒரு ஆளை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிட்டாங்க. பள்ளிக்குள்ளேயே உட்கார்ந்து இருந்த ஒரு ஆளை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளினாங்க. போ, உன் மனைவிக்கு ஒரு கடமை இருக்குது, உன்னுடைய வயிற்றுக்கு உனக்கு ஒரு கடமை இருக்குது, அந்த கடமைகள்லாம் நீ நிறைவேற்றி என்பதாக சொல்லி அந்த வரலாறுலாம் நம்ம பார்க்கிறோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சில இபாதத்துகளுக்கு விரைந்து வருமாறு சொல்றான். அதுல ஒண்ணு தொழுகை. தொழுகைக்காக வேண்டி நீங்கள் விரைந்து வாருங்கள். அதே போன்று அல்லாஹ் சொல்லக்கூடிய இரண்டாவது ஒரு செய்தி செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும், அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு வழங்க வழங்கப்படக்கூடிய அந்த மன்னிப்பின் பக்கம் வசாரிஉ நீங்கள் விரைந்து வாருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா என்னன்னா, தௌபா அதிகமாக செய்யுங்க, அல்லாஹ் மன்னிப்பு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். எந்த அடியான் தௌபா செய்கிறாரோ அந்த அடியானுக்கு மன்னிப்பு தயாரா இருக்குது. எனவே நீங்கள் மன்னிப்பின் பக்கம் விரைந்து வாருங்கள். அப்பனா என்ன, ஒவ்வொரு நாளும் தௌபாவை நீங்கள் செய்து கொண்டே இருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதை நீங்கள் விரைந்து செய்து கொண்டே இருங்கள். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு சூழலிலும் அல்லாஹ்விடத்துல நீங்கள் மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருங்கள் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்றான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும், அல்லாஹ்விடம் இருந்து வழங்கப்படக்கூடிய அந்த மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அருமையான சகோதரர்களே, அந்த தௌபாவினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? தொடர்ந்து அல்லாஹ் அந்த வசனத்துல பேசும் பொழுது, வஜன்னாத்தின் அர்துஹ சமாவாத்து வல் அர்லு உஇத்தத் லில் முத்தகீன். அப்படி தௌபா ஒருத்தர் செஞ்சிட்டாருன்னா அவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, வானம் பூமியை விட விசாலமானது என்பதாக அல்லாஹ் சொல்றான். உஇத்தத் லில் முத்தகீன், இறையச்சமுடையவர்களுக்காக வேண்டி அது தயார் செய்யப்பட்டுள்ளது. இப்ப என்ன அர்த்தம்? ஒருத்தர் அதிகமாக தௌபா செஞ்சாருனாலே அவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு ஒண்ணும் மன்னிப்பு, அல்லாஹ் மன்னிப்பு வழங்கிறான். ரெண்டாவது அவருக்கு சொர்க்கம் கிடைச்சிருது. அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது? ஓ ஜன்னாத்தின, அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது? அர்லுஹ சமாவாத்து வல் அருள், இந்த வானத்தை விட இந்த பூமியை விட அது ரொம்ப விசாலமானது என்பதாக அல்லாஹ் சொல்றான். உயித்தலில் முத்தகீன், இது இறையச்சமுடையவர்களுக்காக வேண்டி மட்டுமே தயார் செய்யப்பட்டுள்ளது. அங்க வேற யாரும் உள்ள நுழைஞ்சிட முடியாது, சொர்க்கத்துக்குள்ள வேற யாரும் நுழைஞ்சிட முடியாது. எப்படி இங்க ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம் அல்லது ஒரு ஒரு விஐபி சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு ப்ரோக்ராம் எதுக்கும் நம்ம போறோம், நம்ம கையில ஒரு பாஸ் இருந்தாதான் உள்ள அனுப்புவாங்க, அதுல பல செக்கப் இருக்கும், இதெல்லாம் தாண்டி தான் நம்ம உள்ள போக முடியும். அதே போன்றுதான் சொர்க்கத்திலையும் அங்கங்க அல்லாஹ் காவலாளியா வச்சிருப்பான்.